இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, அருள்மிகு ஆலமரத்தம்மன் திருக்கோவில் மயிலாடி. இன்று சாயங்காலம் 7 மணிக்கு சுவாமி அருள்வாக்கு சொல்லுவாங்க. வார்ப்பில் பால் குளிப்பாங்க. குளிக்கும்போது அருள்வாக்கு சொல்லுவாங்க. வெளியூர்கள்லேருந்து வரக்கூடிய பிள்ளைங்க கால தாமதம் இல்லாமல் சீக்கிரம் வாங்கோ. 5 மணிக்கு 6 மணிக்கு இங்கே நிற்கிற மாதிரி வாங்கோ. அன்னம் சமைக்கிறவங்க, சுவாமிக்கு பணிவிடை செய்கிறவங்க கால தாமதம் இல்லாமல் சீக்கிரமாக வருவது நல்லது. நிறைய பிரச்சனையில் இருக்கிறவங்க ஒரு தேங்காய், எலுமிச்சம்பழம், 1 ரூபா சுவாமிக்கு தட்சணை கட்டுங்கோ. சுவாமி வார்ப்பில் குளிச்சிட்டு இருப்பாங்க பாருங்கோ. அந்த நேரத்தில் அருள் வாக்கு சொல்லுவாங்க. அந்நேரத்தில் நீங்கள் கொண்டு வந்தேளானா சுவாமிக்கு தட்சணை கட்டுறது அது. அப்படி கட்டும்போது அடுத்து வரக்கூடிய 8 தினங்களில் உங்கள் காரியங்கள் நிறைவாகும். இது ஐதீகமாக காலகாலமாக நடந்துகிட்டு இருக்கிறது பாருங்கோ. ஒரு காரியம் பார்த்தீங்களான்னா, வெள்ளிக்கிழமை தோறும் அருள்வாக்கு இருக்குது, நீங்கள் வாங்கோன்னு சொல்லுகிறாங்களே, இதனால அவங்களுக்கு என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது பாருங்கோ. ஒரு சிலர் கூட, ஒரு வயசானவர் என்கிட்ட கேட்டார். அதுக்கு பதில் சொல்கிறேன் பாருங்கோ. சுவாமிக்கு நாங்கள் பணிவிடை செய்கிறோம். இருக்கிற காலத்திலேயே பகவானுக்கு செய்யக்கூடிய தொண்டு செய்கிறத சரிவர செய்யணும் அப்படிங்கிறது எங்களுடைய தீர்மானம். அது பயனுள்ள காரியமாக எல்லாருக்கும் இருக்கட்டுங்கிற ஒரு நல்ல நோக்கம். நிறைய பேர் நாங்கள் நல்லா இருக்கோம்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா? எங்களுக்கு மறுபிறவியும் வேண்டாம், நல்ல வாழ்வாக வாழ்ந்து முடிக்கணுங்கிற ஒரு ஆவா.
அருள் தரு சரவண பவனெனும் முருகனின் அடியினை.